ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடியிருந்து குளிர்ந்து தன்னை அடைந்தவர்களை வெல்லத்தக்க குணங்களையுடைய கோவிந்தனே, உன்னையே பாடி உன் அருளை பெற்று நாங்கள் பெற வேண்டிய வெகுமதி பொருட்கள் நாட்டிலுள்ளார் புகழும்படி கைக்கு முன்கை செறியும், தோளுக்கு வளையமும், காதுக்கு தோடும் செவிப்பூவும், காலுக்கு பாடகமும் என்ற இவை முதலான பல வகையான ஆபரணங்களையும் நீயும் நப்பின்னை பிராட்டியும் எங்களை அணியச் செய்ய நாங்கள் நன்றாக அவற்றை அணிவோம். திருப்பரியட்டத்தை நீ உடுத்த நாங்கள் உடுப்போம். அதன்பின் பார்சோறு மூடும்படி நெய்யை பரிமாறி உன்னையே கண்ணார கண்டு அனுபவித்துக் கொண்டிருப்பதால் அந்த நெய் முழங்கை வழியே வழிந்தோட உன்னோடு கூடியிருந்து மனமகிழ்ச்சியுடன் இருப்போம். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமிநிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. வக்ஷஸ்தலம் யாமுனாக்யம் கண்டம் ஸ்ரீபூர்ணதேசிகம் பாஹுத்வயம் கோஷ்டிபூர்ணம் சைலபூர்ணஸ்தனத்வயம். ஸ்ரீ ஆளவந்தார் திருமார்பு, பெரிய நம்பி திருக்கழுத்து, திருக்கோட்டியூர் நம்பி திருத்தோள்கள், பெரிய திருமலை நம்பி ஸ்தனங்கள். இவ்வாறு பூர்வர்கள் தாமே விரும்பி எம்பெருமானாரின் அவயவங்களாக விளங்கி வருகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ரிதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே சதுர்த்தஸ்யாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசர யுக்தாயாம் சதபிஷக் நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் சதய நட்சத்திரம். பேயாழ்வார், பின்பழகிய பெருமாள் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம்.
பேயாழ்வாரை பற்றிய சிறு குறிப்பு. முதலாழ்வார்களுள் மூன்றாம் அவர். திருமாலுடைய நாந்தகத்தின் வாலின் கூறாக பிறந்தவர். பூதத்தாழ்வார் தோன்றிய நாளுக்கு மறுநாள் சதய நட்சத்திரத்தில் மாதவ பெருமாள் கோயிலை அடுத்த திருக்கிணற்றில் மலர்ந்த செவ்வல்லி பூவினிடமாக தோன்றியவர். உலக கட்டுகளில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் எந்நேரமும் இறைவனையே எண்ணி சுற்றி சுற்றி திரிந்தமையால் பேயார் என்ற பெயர் பெற்றார். இவர் பாடிய மூன்றாம் திருவந்தாதி 100 பாக்களை உடையது. வெண்பாவில் அமைந்த தொடை என்ற செய்யுள் அமைப்பு நோக்கி அது காலமூப்பை உணர்த்துவதை அறியலாம். அந்தாதியில் பாடல் அமைவது பாடல் சிதறாமைக்கும் மனப்பாட திறமைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்பதற்கே. அகத்தும் புறத்துமாய் இறைவனை நேரே கண்ட பத்திவள்ளல். திருக்கண்டேன் என்று திருமாலின் பொன்னிறம், ஆழி, சங்கம் ஆகியவற்றை சிறப்பித்து போற்றி பாடல் புனைந்தவர். அப்பாடல் அமைப்பு பிற்றை நாளில் திருப்பல்லாண்டு பாடல் அமைப்புக்கு வழிகோலியது. திருக்கோயிலூர் இறைவனை மற்ற இரு ஆழ்வாருடன் கூடி கண்ட பெருமை தம் பிறவிப்பேறு என்று கருதியவர். செங்கண்மாலை போற்றாத நாளெல்லாம் செல்லானால் என்று உரைப்பவர். மூன்றாம் திருவந்தாதி 17. திருமால் போற்றி முடியா புகழ் வடிவம் உடையவன் மூன்றாம் திருவந்தாதி 22 என்று கூறுபவர். திருவல்லிக்கேணி, திருக்கோயிலூர், வேங்கடம், கச்சி, வெஃகா, வேளுக்கை, குடந்தை, திருவரங்கம் ஆகிய தலங்களில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை பாடியவர். அடியாருக்கு வைகுந்த வாழ்வு கொடுப்பவன் திருமால் மட்டுமே என்ற நம்பிக்கையாளர். திருமாலை அகத்தில் கண்ட பொய்கையாழ்வார் பூதத்தாழ்வார் போலன்றி நேரே கண்டு பாடிய பாடலமைப்பில் பாடியவர். முதலிரு ஆழ்வார்களைப் போலவே உள்ளம் நெகிழ்ந்து உருகி பாடியவர். திருவெஃகாவை உயிரென சிறப்பித்தவர். வைணவ தலச்சிறப்பை பாடும்போது திருமாலின் இருந்த, நின்ற, கிடந்த வடிவத்தோற்ற நிலைகளை சிறப்பித்தவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடியிருந்து குளிர்ந்து தன்னை அடைந்தவர்களை வெல்லத்தக்க குணங்களையுடைய கோவிந்தனே, உன்னையே பாடி உன் அருளை பெற்று நாங்கள் பெற வேண்டிய வெகுமதி பொருட்கள் நாட்டிலுள்ளார் புகழும்படி கைக்கு முன்கை செறியும், தோளுக்கு வளையமும், காதுக்கு தோடும் செவிப்பூவும், காலுக்கு பாடகமும் என்ற இவை முதலான பல வகையான ஆபரணங்களையும் நீயும் நப்பின்னை பிராட்டியும் எங்களை அணியச் செய்ய நாங்கள் நன்றாக அவற்றை அணிவோம். திருப்பரியட்டத்தை நீ உடுத்த நாங்கள் உடுப்போம். அதன்பின் பார்சோறு மூடும்படி நெய்யை பரிமாறி உன்னையே கண்ணார கண்டு அனுபவித்துக் கொண்டிருப்பதால் அந்த நெய் முழங்கை வழியே வழிந்தோட உன்னோடு கூடியிருந்து மனமகிழ்ச்சியுடன் இருப்போம். ராமானுஜ அவயவ பிரபாவ பிரபத்திஹி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. வக்ஷஸ்தலம் யாமுனாக்யம் கண்டம் ஸ்ரீபூர்ணதேசிகம் பாஹுத்வயம் கோஷ்டிபூர்ணம் சைலபூர்ணஸ்தனத்வயம்.
ஸ்ரீ ஆளவந்தார் திருமார்பு, பெரிய நம்பி திருக்கழுத்து, திருக்கோட்டியூர் நம்பி திருத்தோள்கள், பெரிய திருமலை நம்பி ஸ்தனங்கள். இவ்வாறு பூர்வர்கள் தாமே விரும்பி எம்பெருமானாரின் அவயவங்களாக விளங்கி வருகின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.